இது சிதம்பரம் தெற்கு கோவில் வாசல் சாலைதான். யோ, ஒரு மாமா போகிறார். சிலர் காலில் செருப்பு காலணி கூட இல்லாமல் இந்த வெயில் அதிகமாக இருக்கிறது. கொடுமை. சிதம்பரத்திலே எப்பொழுதுமே கோடை என்றாலே கொடுமைதான். கோடை கொடுமை உலகெங்கிலும். அது தமிழ்நாட்டு ஒன்றும் விதிவிலக்கல்ல. இப்படித்தான் அவர் இருக்கிறார். அதுக்காகத்தான் இங்கே நின்று வீடியோவாக எடுக்கிறேன். இதை சிதம்பரத்து தீட்சிதர்கள் மற்றும் யோ மற்ற இடங்களுக்கு போகிறவர்கள். சிதம்பரம் பேருந்துகள், அரசு பேருந்து கழகம் விழுப்புரம், அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம்.